என் செல்ல குழந்தையே, என்னை கண்டதும் உடனே இந்த பதிவினை கேட்பவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னும் சற்று நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. அப்படி என்னை அலட்சியப்படுத்தினால் உனக்கு நல்ல செய்தி வராது என்று நான் சொன்னதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் சில விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் பொழுது அதை நம்மால் அவ்வளவு சுலபமாக கண்டுவிட முடியாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அதை நம் வாழ்க்கைக்குரியது என்பதனை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நமக்கு சொல்கின்றது நம் தெய்வமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் அந்த நேரத்தில் அந்த நொடி சந்தோஷம் உன்னை தொடரும் அல்லவா? அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனால்தான் அம்மா உனக்கு இதனை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களுக்கும் உன்னை தயார்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மோடு இருந்தால் நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைக்கின்றோமோ அப்பேற்பட்ட மகிழ்ச்சி உனக்கு இன்று கிடைக்கப் போகின்றது. சுயநலம் இல்லாத ஒரு உறவு, போலித்தனம் இல்லாத சிரிப்பினை கொண்ட ஒரு உறவு, கவலையை மறக்கடிக்கக்கூடிய ஒரு நட்பு, கைமாறு கருதாத உதவி, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இப்படி இது போன்ற குணநலன்களை கொண்ட ஒருவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான அன்பினை கொடுக்க வந்திருக்கின்றார். அது யார்? உன் அம்மா நான் அல்லவா? என் குழந்தையே, இப்படி இது போன்ற குணநலன்களை எல்லாம் கொண்ட மனிதர்களை இந்த வாழ்க்கையில் காண முடியாத பொழுது தெய்வமான இந்த வராகி இத்தனை குணங்களையும் கொண்டு உன்னை தேடி வருகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ சரியாக உன் வாழ்க்கைக்குள் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பூட்டை போல உண்மையாக இருக்க வேண்டும். அது துருபிடித்து உடைந்து போகும். ஆனால் மற்றொரு சாவியை ஒருபோதும் வாழ்க்கையில் ஏற்காது. அதுபோலத்தான் எப்பேற்பட்ட உறவுகளையும் நாம் இந்த வாழ்க்கையில் விலக்கினாலும் நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களையும் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களையும் ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது.
என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ உனக்கான உண்மையை உறுதியாக கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகிவிட வேண்டும். ஒரு உறவு தேவை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்களை நமக்கு செய்தாலும் அது பெரிதாக தோன்றாது. எப்படி அதிலிருந்து நாம் அவர்களை மீட்டு கொண்டு வரலாம், அவர்கள் பேசிய வார்த்தைகளை தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்கலாம் என்றுதான் தோன்றுமே தவிர, அதனால் இது போன்ற ஒரு உறவு வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பின்தொடர வேண்டும் என்று நினைத்து செய்யக்கூடிய செயல்களில் அவர்களுக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்று உணர வைத்துவிட்டால் போதும். என் குழந்தையே, துரோகம் அவமானம் இவற்றிற்கு பின்னாலும் வாழ்ந்து காட்டுவதுதான் ஆகச் சிறந்த பழி வாங்குதல். ஒருவர் உன்னை அவமானப்படுத்துகிறார் என்றால் அந்த இடத்தில் அதை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்க வேண்டுமே தவிர, அவர் நம்மை அப்படி சொல்லிவிட்டார் என்பது உன்னுடைய மனதிற்குள் வேதனையாக நிற்கக்கூடாது. அது உனக்குள் வைராக்கியமாக நிற்க வேண்டும். அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய உண்மைகளை நிறைவாக பெற்றுத்தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மோடு இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களையுமே உறுதியான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டோமானால் அதிலிருந்து ஒருபோதும் எதையும் நாம் தொலைக்க எண்ணக்கூடாது. நாம் செய்கின்ற செயல்கள், நாம் சொல்கின்ற வார்த்தைகள் என்று அத்தனைக்குமான இந்த வாழ்க்கையை தேடி தேடி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையாக இருந்தால் ஏமாற்றம் வரத்தான் செய்யும். நேர்மையாக இருந்தால் அனைத்தையும் இழக்க வேண்டியதுதான் வரும். நியாயமாக பேசினால் அவமானப்பட வேண்டிய நிலை வரத்தான் செய்யும். கேள்வி கேட்டால் தூக்கி எறியத்தான் செய்வார்கள். ஏன் தெரியுமா? யாரும் உண்மையாக இல்லை, யார் மனதிலும் நேர்மை இல்லை, யாரிடத்திலும் நியாயம் இல்லை, யாரிடத்திலும் எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. உண்மையாக இருப்பவன் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டான். நேர்மையான எண்ணம் கொண்டவன் ஒருபோதும் யாரையும் எதையும் இழக்க வைக்க மாட்டான். நியாயம் இருப்பவன் மற்றவர்களை அவமானப்படுத்த மாட்டான். நீ கேள்வி கேட்டால் அதில் பதில் இருப்பவன் ஒருபோதும் உன்னை தூக்கி வீச மாட்டான். என் குழந்தையே, இது வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாடம் அல்லவா? அந்த பாடத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடத்தை ஒருபோதும் நீ விட்டு விடாதே.
என் குழந்தையே, உன்னோடு பழகுகின்றவர்கள் எல்லாம் எத்தனையோ போலி முகங்களை கொண்டிருந்தாலும் நீ உண்மை உள்ளவனாக இருக்கும் பட்சத்தில் தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த போலியான முகங்களை எல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து விடுவார். அதை புரிந்து கொண்டு நீ பிழைத்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள முடியாதவர்கள் நிச்சயமாக அடிபட்டு மிதிபட்டுத்தான் வாழ்க்கையில் அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் அத்தனையிலும் நமக்கானவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த தருணங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து மனநிறைவோடு நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவில்லாத பல மாற்றங்களை தந்திருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவில்லாத பல உண்மைகளையும் சொல்லியிருக்கின்றது. ஆனாலும் இதையெல்லாம் கடந்து நீ வாழ நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நிறைவாக தருகிறது என்பதனை நீ உணராதே. நீ இத்தனை நாளும் இதை உணராமல் போனதுதான் உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம். ஆசை மட்டும் இல்லாத ஆள் இங்கு யார் இருக்கிறார்கள்? என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நாம் எப்படி அதனை உணர்கிறோம், எப்படி அதனை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நம் கைகளில் அழகாக மிளிரும் என்பதனை மறக்காதே. நீ அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எல்லா முடிவுகளையும் எடுத்துவிட்டு வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நிற்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, தெளிவில்லாத விஷயங்களுக்காக நாம் தொடர்கின்ற அத்தனை உண்மைகளையும் நாம் விட்டுவிடக்கூடாது. மேலும் மேலும் நமக்கு நன்மைகளை கொடுக்கின்ற பல விஷயங்களை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் நம்மை எதுவும் சொல்கிறார்கள் என்று சொல்லி வருத்தப்படாதே. இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் வாழ்க்கையும் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்று கொள்ள தயாராகிவிட்டது. இத்தனை நாளும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னுடைய பயணத்தை நீ தொடங்கிக் கொண்டே இரு.
என் குழந்தையே, எப்பொழுதும் போல உனக்கு வேண்டிய பல விஷயங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து தந்திருக்கும் பொழுது அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி வந்த இன்னல்கள் எத்தனை உன்னை தேடி வந்தாலும் அதுவெல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையும் நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் ஒருவரை நீ முழுமையாக சார்ந்திருக்காதே. நீ தனித்து விடப்பட்டாலும் அந்த இடத்தில் நீ பிழைத்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட எண்ணங்களோடு தான் நீ இருக்க வேண்டும். யாரையும் நம்பி நீ வாழ வேண்டாம். உன்னை மட்டுமே நம்பி நீ வாழ்ந்து விட்டால் போதும். உனக்கான விஷயங்களை மட்டும் நீ பெற நினைத்து விட்டால் போதும். ஏனென்றால் யாரும் யாரையும் கை தூக்கிவிட ஒருபோதும் முன் வருவதில்லை என்பதுதான் இதற்கான அர்த்தம். யார் விலகிச் சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்துதான் ஆக வேண்டும். அதனால் இதை புரிந்து கொண்டு உனக்கான திறமைகள் இருக்கும் பொழுது, உனக்கான வெற்றியை பெறுவதற்குரிய அத்தனை மனநிலையும் உனக்குள் இருக்கும் பொழுது விட்டு செல்வதை எல்லாம் எண்ணி ஒருபோதும் கலக்கம் கொள்ளாதே. உன்னை தேடி அத்தனையும் உன்னை சுற்றி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, தெய்வத்திடம் வேண்டும் பொழுது நான் சொல்வது போல ஒரு முறை நீ வேண்டுதல் வைத்துப்பார். அந்த வேண்டுதல் நடக்கிறதோ இல்லையோ, வேண்டுதலை வைக்கும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய நிம்மதி பிறந்துவிடும். தெய்வமே, எனக்கு நீ மட்டும் போதும். நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது. என்னை உன்னுடைய தொண்டனாக ஏற்றுக்கொள். உன்னுடைய திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு. பட்டது போதும், இனி எந்த துயரமும் எனக்கு வேண்டாம். என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று. எல்லா நலன்களையும் கிடைக்கச் செய். தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை கொடு. சகல செல்வத்தோடு என்னை வாழ வை. இவ்வாறு நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக தெய்வம் ஒருபோதும் மறுக்காமல் உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்து விடுவார்கள். என்ன வேண்டும் என்று நீ தெளிவாக யோசிக்கிறாயோ அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு உறுதியாக தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, ஒரு சிலர் எல்லா தவறையும் செய்துவிட்டு கொஞ்சம் கூட மனதிற்குள் குற்ற உணர்ச்சிகள் இல்லாமல் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்பது போல நல்லவன் வேஷம் போட்டு மற்றவர்களை ஏமாற்றுவார்கள். இது போன்ற மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற துன்பங்களை எல்லாம் சற்று நீ என்னவென்று கவனித்து விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் நல்லபடியாகவே உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தாலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தெளிவான சிந்தனைகளினால் அதனை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்கள் கொண்ட இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன நிறைவையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நம்முடைய சந்தோஷம் நம் கைகளில் தான் இருக்கின்றது. அதனால் அந்த சந்தோஷத்தை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. அந்த சந்தோஷத்தை ஒருபோதும் நீ பெறாமல் சென்று விடாதே. உனக்கென என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை அதிர்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சந்தோஷமான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் குழந்தையே, துள்ளும் வயதில் தோல்வி கண்டு துவண்டு விடாதே. சரித்திரம் தோற்றிடும், நிச்சயமாக நீ மிகப்பெரிய சாதனையை படைத்திடுவாய். எதற்கும் கலங்காமல் இரு. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் தோல்விகள் என்ற ஒன்று மட்டும் உன்னை பயமுறுத்தக்கூடாது. இதுவில்லை என்றால் இன்னொன்று. அமைதியான அழகான சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தோல்வியை கண்டு துவண்டு போகாதே. தோல்வியின் அடுத்த கட்டம் அனுபவம். அனுபவத்தினுடைய அடுத்த கட்டம் உனக்கு தெளிவான வெற்றி என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் அடுத்தவர்கள் மேல் நீ வைக்கும் நம்பிக்கை தோல்வியை கொடுக்கும். உன்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை உன் தோல்வியிலும் உன்னை வெற்றி காண வழிவகுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.